நிறைய பேர் வந்து அப்படியே தட்டி விட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டவுட்டு கேளுங்க. ஜாதகத்தை பார்க்கணுன்ட்டு டைமு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் குறைந்த கட்டணத்தில் தான் நான் பார்க்குறேன். அதே போல் உங்கள் நம்பர்ஸ் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன நம்பர்னு அப்புறம் மறந்துடுவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ராசி வந்து குபேர நம்மளுடைய கஷ்டம் தீருங்கிறக்காக தான், எப்படி பணம் வருங்கிறக்காக தான் இதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ கடகராசி அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு காலசக்கரத்துக்கு 4ஆம் பாவகம், உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமே தானுங்க சிம்மம். அப்ப உங்களோடது எப்படின்னா, எப்பயுமே நான் சொல்லுவேன், கடக லக்னம் ராசிலாம் ஒரு அரசாளும் தன்மை உண்டு, அதிகார தோரணை உண்டு. பார்த்தாதான் சாதுவா அம்மாவாட்டம் குணமும் இதெல்லாம் இருக்கும். ஆனா சாது மிரண்டா காடு கொள்ளாதுமாங்க. அது மாதிரி உங்களுக்கு வந்து 2ஆம் இடமே சிம்மமா வரனால பொதுவாக கடகராசி வந்தும் இந்த கர்ணநாதத்துல பவகரணமெல்லாம் சொல்லுவோம். அது மாதிரி கடகராசிக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, சிங்க மோதிரம் வெள்ளியில போடுங்க, இது தாந்திரிகம். சிங்க மோதிரம் வெள்ளியில போடுங்க, அது ஓரை இருக்குது, எந்த நாள் போடணும்னு இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அடுத்தது சிங்கமா இருக்கக்கூடிய அம்பாள் துர்க்கை அம்மன், இது மாதிரி அம்மன் கோயில்ல எந்த அம்மன் ஆங்காரமா ஓங்காரமா இருக்கக்கூடிய காளி, இது மாதிரி இருக்கக்கூடிய அம்மனுக்கு நீங்க இப்ப ஒரு அம்மன் கோயில், இப்ப ஒரு மாகாளி அம்மன் கோயிலே பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன், இது மாதிரி எந்த ஒரு அம்பலா இருந்தாலும் விசேஷமா சிங்கம் முன்னாடி இருக்கும். இப்ப நந்தி பகவான் யாருக்கு இருப்பார்? சிவனுக்கு இருப்பார். அப்ப அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சிங்கத்துக்கிட்ட நீங்க ஒரு எலுமிச்சம்பழம் கனி வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் நீங்க மலர் கொண்டு போகணும். வாசனையோட இருக்கிற மலர்னு இல்லை, செவ்வரளி, தாமரை பூ எது வேணாலும் நீங்க வாங்கி கொண்டுட்டு போகலாம். கண்டிப்பாக குங்குமம் வாங்கி கொடுங்க. ஏன்னா சிவப்புங்கிற ஒரு அதிகாரம் உண்டு. அந்த இடத்துல உங்களுடைய வேகம், கோபம் எல்லாமே நிலைநாட்டக்கூடிய தன்மையில ஒரு வேகமா எனக்கு கொடு, ஆங்காரமா எனக்கு கொடுத்தே தான் தேரணும், காளி மகாளி அப்படிம்போம். அப்படி அந்த வேகமா எனக்கு வந்து பணத்தை கொடு, செல்வத்தை கொடு, அந்த கடனை நான் அடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனதளவுல நீங்க இலகிய குணமா இருந்தாலும் அந்த வேண்டுதல் பிரார்த்தனையில வேகமா கேட்கக்கூடிய அமைப்புல இந்த வழிபாடு எடுங்க, சிறப்பாக இருக்கும். குபேரத்தனம் கண்டிப்பாக வரும். இது பொதுவான பலாபலன் தான். மீண்டும் சொல்றேன், உங்க நட்சத்திர புள்ளி, லக்ன புள்ளி, அதே போல உங்களுடைய 11ஆம் பாவகம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். தசாபுத்தி ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது